வணக்கம். நாங்கள் LokOS இன் முகப்பு பக்கத்தில் இருக்கிறோம். இன்று நாம் இரண்டாவது பக்கத்தில் வேலை செய்வோம். நாங்கள் சுயவிவரத்தை முடித்துவிட்டோம். இப்போது நாம் பரிவர்த்தனை பக்கத்தில் வேலை செய்ய போகிறோம். மேலே உள்ள தாவல்கள் மற்றும் கீழே உள்ள தாவல்கள். பரிவர்த்தனை செய்யும் போது இதை பயன்படுத்துவோம். இங்கே நீங்கள் my meeting, S H G meeting synchronization, report மற்றும் my task my meeting ஆகியவற்றிலிருந்து மட்டுமே பரிவர்த்தனையை பதிவு செய்ய வேண்டும். நாங்கள் சுய உதவிக் குழுவை பதிவேற்றியது போலவே கூட்டத்தையும் பதிவேற்ற வேண்டும். S H G கூட்ட ஒத்திசைவுக்கு செல்வதன் மூலம் பரிவர்த்தனை தொடர்பான அனைத்து அறிக்கைகளையும் இங்கே காண முடியும். இங்கே அது நமது பணியை காண்பிக்கும். இப்போது நாம் my meeting I click செய்கிறோம். சுய உதவிக் குழுவின் கட் ஆஃப் பதிவை உள்ளிடவும், வழக்கமான கூட்டத்திற்குள் நுழையவும். நீங்கள் முதலில் சுய உதவிக் குழுவின் சுயவிவரத்தை நிரப்ப வேண்டும். அதன் பிறகுதான் பரிவர்த்தனையை செய்ய முடியும். My S H G சுயவிவரம் முடிந்தது. இப்போது நாம் பரிவர்த்தனை செய்ய போகிறோம். நான் my meeting தாவலை கிளிக் செய்தவுடன் கூட்ட அட்டவணை பக்கம் என் முன் தோன்றும். தவறவிட்ட கூட்டத்தில் இருபத்தி மூன்று சுய உதவிக்குழுக்கள் தெரியும். இங்கே நீங்கள் செயலில் உள்ள சுய உதவிக்குழுக்களின் எண்ணிக்கையை மட்டும் பார்ப்பீர்கள். இன்றைய சந்திப்பில் பூஜ்ஜியம் தெரியும், வரவிருக்கும் சந்திப்பிலும் பூஜ்ஜியம் தெரியும். இந்த ஐடியில் இதுவரை எந்த சுய உதவிக்குழுவிற்கும் கட் ஆஃப் அல்லது பரிவர்த்தனை உள்ளீடு செய்யப்படவில்லை. மேலும் எந்த கூட்டமும் வரவிருப்பதால் இது பூஜ்ஜியத்தை காட்டுகிறது. சுய உதவிக்குழுவிற்கான கட் ஆஃப் நுழைவு அல்லது வழக்கமான கூட்ட பதிவை செய்தவுடன் இன்றைய கூட்டத்திலும் வரவிருக்கும் கூட்டத்திலும் தரவை பார்ப்போம். சில சுய உதவிக்குழுக்களின் சுய விவரத்தை நாங்கள் முடித்துள்ளோம். அவற்றில் வந்தனா ஒரு மகிழா சுய உதவிக்குழு, ஸ்ரீராம் ஒரு மகிழா சுய உதவிக்குழு. நாம் ஸ்ரீராம் மகிழா சுய உதவிக்குழுவின் கட் ஆஃப் பகுதிக்குள் நுழைவோம். இங்கே நீங்கள் சுய உதவிக்குழுவை பார்ப்பீர்கள். சுய உதவிக்குழு உருவாக்கப்பட்ட தேதி, சுய உதவிக்குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் தெரியும். மூன்று புள்ளிகளை கிளிக் செய்து சில விருப்பங்களை பார்ப்போம். முதல் விருப்பம் கூட்டத்தை உருவாக்குவது. இங்கே நாம் கூட்டத்தை உருவாக்குவோம். மீட்டிங் செய்து கொண்டே திரும்பி வந்து வெளியே வந்தால் மீட்டிங்கை மீண்டும் எடிட் செய்யலாம். கூட்டத்தை இங்கிருந்து பார்க்கலாம். காட்சி சந்திப்பு என்பதை கிளிக் செய்வதன் மூலம் கூட்டம் இங்கிருந்து பதிவேற்றப்படும். வரிசை நிலையை நாம் சரிபார்க்க முடியும். சந்திப்பை பதிவிறக்கவும். உங்கள் தொலைபேசி சேதமடைந்தால், உங்கள் ஐடி வெளியேறிவிட்டால், உங்கள் தரவை சர்வரில் பதிவேற்றியிருந்தால், கூட்டத்தை பதிவிறக்குவதன் மூலம் கூட்டத்தை உங்கள் தொலைபேசிக்கு மீண்டும் கொண்டு வரலாம். நடந்த பரிவர்த்தனை, பதிவேற்ற கூட்டம், சந்திப்பு ஆகியவை இங்கிருந்து பதிவேற்றப்படும்.
நன்றி.